எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது என்ன பொருள், அந்த பொருளால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருட்கள் நாட்டின் ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? அதில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேச ராசி. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு வருகின்ற காலகட்டத்தில் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரிங்க, அது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு வந்த ஒரு சின்ன சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடை தாமதமாகவே இருந்திருக்கும். அந்த எதிர்ப்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் விலகி உங்களுக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்க போகிறது. உங்களுடைய செயலுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடியவங்க இந்த நேரத்தில் விலகி விடுவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி சாதகமான பலனை கொடுக்குங்க. உங்களுக்கு பண வரத்தானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சாதகமாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் செய்யக்கூடிய செயலில் வேகம் காணக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்துட்டு வந்த வீண் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு புத்தி சாதுரியமானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பண வரவு அதிகரிக்குங்க. நீங்கள் பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேணும். இல்லைன்னா வீண் பழியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதி குறையாமல் நிதானமாக பேசி பழகுவது உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
நீங்கள் பொருட்களை பா பாதுகாப்பாக வைப்பது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமானது. தொழில் வியாபாரத்தில் திடீர்னு தடைகள் ஏற்பட்டு நீங்கள் வாடிக்கையாளர்கள் திருப்திப்படுத்த நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இதுவரைக்கும் உங்களுடைய பங்குதாரர்களோட இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு சுமூகமான முடிவிற்கு வரக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க ரொம்பவே கவனமாக பணிகளை செய்வது ரொம்பவே நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போவது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கட்டுக்குள்ளே வருவதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகும். இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் இந்த நேரத்தில் நிதானமாக இருப்பது சின்ன சின்ன பிரச்சனைகளை தவிர்க்க முடியுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சு திறமையால் மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அதே போல் நீங்கள் இந்த நேரத்தில் மற்றவங்களிடம் கோபமாக பேசுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவங்களுடன் வாக்குவாதத்தை நீங்கள் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்ளலாங்க. ஏன்னா அதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். மாணவர்களுக்கு கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பெற்றோர் சொல்படி மாணவர்கள் கேட்டு நடப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் உங்களை மறைமுகமாக பேசக்கூடியவங்க அவர்களுடைய தவறுகளை உணரக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். காரிய அனுகூலத்தில் மன மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் திருப்தியான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகுங்க. வாகனங்களை நீங்கள் போகும்போது ரொம்பவே கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லதுங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேர்வதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போட்டி தடங்கல்கள் வரும். நீங்கள் கவனமாக உங்களுடைய வேலையை செஞ்சீங்க அப்படின்னா மேலதிகாரியுடைய பாராட்டை பெறக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஊதிய விஷயத்தில் நல்ல மனநிலை உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில் லாபம் காணக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த நேரத்தில் முழுமையாக கிடைக்குங்க. மேலுமே பார்த்திங்கன்னா இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். உங்களுடைய பிள்ளை வளர்ப்பில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதாகுங்க. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மாத்திரை செலவுகள் குறைவதற்கான சூழ்நிலையும் உண்டாகும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பேசும்போது கவனமாக இருக்க வேணும். இந்த நேரத்தில் நீங்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் ஏற்படுங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். மன அமைதி உங்களுக்கு கிடைக்குங்க.
நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் வெற்றியை குறிக்கோளாக கொண்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் அது பல பல மடங்கு உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மற்றவங்களுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. ஏன்னா எதிரில் இருப்பவங்களால் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதிர்பாலினத்தினால லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவை பற்றி கவலைப்படக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சிறப்பான சுகங்களை அனுபவிக்கக்கூடிய யோகமாகவும் இன் வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இந்த நேரத்தில் புதிய நண்பர் வட்டாரமானது கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகுங்க. நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல யோகங்கள் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெற வேணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் முருகன் பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களால் முடியல அப்படின்னு சொல்லலை சொல்லக்கூடியவங்க, வார வாரம் போய் வழிபட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை நாளிலையாவது நீங்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வரலாம். இல்லைன்னா முருகனுக்கு உரிய விசேஷ நாட்களான கிருத்திகை, சஷ்டி நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் தருங்க. நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை அப்படின்னா உங்களால் எப்போ முடியுதோ அப்போ சிவன்மலை முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் ஏற்படுங்க. நீங்கள் வருஷத்தில் ஒரு முறை இல்லைன்னா இரண்டு முறை குருதி தானம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. பைரவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு நீங்கள் உணவு வைக்கலாங்க. இல்லைன்னா பிஸ்கட் போன்றவைகளை கொடுத்தீங்க அப்படின்னா பைரவருடைய ஆசையானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு முறை நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய தலமான வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி அம்பாலை நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க மேசராசிக்காரங்களுக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் மலையில் அமைஞ்சிருக்கக்கூடியது தாங்க சுப்பிரமணிய சுவாமி கோவிலாகும். இங்கே பார்த்தீங்கன்னா தொரட்டி மரம் தல விருட்சகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம் இதுவென்றும் சொல்லப்படுது. மேலுமே பதினொன்று சித்தர்களின் ஒருவரான சிவவாகியர் இந்த மலையில் தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் அவருடைய நினைவாக இந்த மலைக்கு சிவன் மலை என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது.
இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிச்சிட்டு வராங்க. சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்ல நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதையானது அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இது பார்வதி அகத்தியர் போன்றோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னு சொல்லப்படுது. வள்ளி மலைக்கு சென்ற முருகப்பெருமான் வள்ளியை மனம் முடித்து இங்கு குடிகொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த பதிவில் மேசராசிக்காரங்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்குது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.